இதுபோன்று சிறுபிள்ளை விளையாட்டு செயல்களை பார்த்து பயந்து விட மாட்டோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான பெஞ்ச் அளித்த தீர்ப்புல தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது.
அப்படின்னா பாஜகவுக்கு பயங்கர பாதிப்பு. நடக்க போற மக்களவை தேர்தல்ல நிறைய வசூல் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க. பாவம்.
இந்த 10 வருஷத்துல பாஜக அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.
இந்த பிரதமரால மக்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. ஒரு சாதனை கூட நூலளவு சாதனை இவரால மக்களுக்கு வேதனை தான்.
சாதனை எல்லாத்தையும் விற்று தான் சாதனை நான் நினைக்கிறேன். இருக்கிற எல்லா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் வந்து ப்ரைவேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் விவசாயிகள் போராடுறாங்க, இன்னொரு பக்கம் ஏழைகள் பாதிக்கப்படுறாங்க.
कि इंडिया की सरकार आएगी तो हम एमएसपी की गारंटी।
Adhagappattathu Magajanangalay.
ஏங்க எவ்வளவு நேரமா உட்கார்ந்து இருக்கிறது? நமக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நீங்களும் ஒன்னும் வாய் திறக்க மாட்டீங்க.
செல்லக்குட்டி, காரியம் பெருசா வீரியம் பெருசா? காரியம் நடக்கணும்னா பொறுமையா இருந்துதான் ஆகணும். ஏமா உள்ள என்ன கேள்வி கேட்டாங்க?
என்ன கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம் சார்? எல்லாம் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல இருந்து தான் கேட்குறாங்க.
அவுட் ஆஃப் சப்ஜெக்டா? இவருக்கு சப்ஜெக்ட்ல கேட்டாலே ஒன்னும் தெரியாது. இந்த வேலையும் கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே.
செல்லக்குட்டி, இப்ப என்ன நடந்துச்சுன்னு கண்ணீர் புகை குண்டு வீசுற மாதிரி கலங்குற.
கண்ணீர் புகை குண்டு சார், இந்த கேள்வியை தான் சார் கேட்டாங்க. கண்ணீர் புகை குண்டை வீசி விவசாயிகளை விரட்டி அடிக்கிறது யார் அப்படின்னு கேட்டாங்க.
விவசாயிகளை விரட்டி அடிக்கிறது மத்திய பாஜக அரசாங்கத்தை தவிர வேற யாரா இருக்க முடியும்? இது கூடவா உனக்கு தெரியல?
பாவங்க, அதான் தெரியலன்னு சொல்லுதுல்ல, நீங்க தான் விளக்கமா சொல்லுங்களேன்.
செல்லக்குட்டி, நாட்டுல விவசாயிகள் இல்லைன்னா நாம சாப்பிடவே முடியாதுன்னு மேடையில வாய்க்கிழிய பேசுற சில கட்சிகள் உண்மையிலேயே விவசாயிகள் மேல அக்கறை வச்சிருக்கான்னு கேட்டா அவங்க நடவடிக்கை எல்லாம் வெளிவேஷம்னு சொல்லிடும். அதுல ஒரு கட்சி தான் இந்த பாஜக. அனைத்து பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டப்பூர்வமாக்குவது, சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்துவது, விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் விவசாயிகள் தலைநகர் டெல்லியை நோக்கி பேரணி நடத்தினப்பதான் மத்திய பாஜக அரசாங்கம் ட்ரோன் மூலமா கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கு. போலீசாரை வச்சு தடுப்புகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கு.
சார், அப்புறம் விவசாயிகள் ஏதோ பட்டம் பறக்க விட்டாங்களாமே, அது எதுக்கு?
மத்திய பாஜக அரசாங்கம் பறக்க விட்ட ட்ரோன்களை தடுக்கிறதுக்காக இருக்கும். ஏங்க கரெக்டா?
கரெக்டா சொல்லிட்டடி செல்லக்குட்டி. விவசாயிகளை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தடியடி நடத்தியும் கூட்டத்தை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இதனால போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பயங்கர தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடையாம தடுக்கிறதுக்காக ஹரியானாவின் அம்பாலா, குருக்ஷேத்ரா, கைதால், ஜிந்த், ஹிசார், பக்தேபாத் மற்றும் சிர்சா ஆகிய 7 மாவட்டங்கள்ல இணைய சேவைக்கான தடை நீடிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா SMS அனுப்புவதற்கு கூட தடை விதிக்கப்பட்டிருக்கு. மிக மோசமான ஒரு நெருக்கடி நிலைமையை விவசாயிகள் மேல ஏவி விட்டிருக்கு மத்திய பாஜக அரசாங்கம். இந்த நிலைமையில தான் கண்ணீர் புகை குண்டு வீசுவதற்கு பறக்க விடப்படும் ட்ரோன்களை எதிர்கொள்ள விவசாயிகள் ஒரு நூதன யுத்தியை கையாண்டாங்க. ட்ரோன்களுக்கு எதிராக பட்டங்களை பறக்க விட்டு அவற்றை செயலிழக்க செஞ்சாங்க. ட்ரோன்களின் காத்தாடிகளில் பட்டங்களின் மாஞ்சா நூலை சிக்க வைத்து அவற்றை செயலிழக்க செய்வதுதான் இந்த புத்திசாலித்தனமான நடவடிக்கைகளின் செயல் திட்டம். அரசு ஏவி விடும் ட்ரோன்களை எதிர்கொள்ள விவசாயிகள் இந்த மாதிரியான நூதன யுத்தியை கையாண்டிருக்காங்க.
ஏங்க, இந்த போராட்டத்துல சுமார் 60 விவசாயிகள் காயம் அடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா நியூஸ்ல பார்த்தேனே.
விவசாயிகளையும் ஏழைகளையும் கொடுமைப்படுத்துறதுல அப்படி உங்களுக்கு என்னதான் சந்தோஷமோ தெரியல.
காயமடைஞ்ச விவசாயிங்க கிட்ட காங்கிரஸ் கட்சியோட முக்கிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசி வழியா பேசினதா கூட கேள்விப்பட்டேன்.
செல்லக்குட்டி, உனக்கு கூட நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கே. காயமடைந்த விவசாயிகள் கிட்ட பேசின ராகுல் காந்தி அவர்கள் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. போலீஸ் நடவடிக்கை முற்றிலும் தவறானது, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள், நாட்டின் முக்கியமானவற்றுக்காக நீங்கள் போராடுகிறீர்கள், நாட்டின் உணவு வழங்குவோர் மீது மோடி அரசு சர்வாதிகார போக்கை கடைபிடிக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு.
किसान दिल्ली के ओर चले जा रहे हैं, पैदल जा रहे हैं, उनको रोका जा रहा है, उन पे टीयर गैस चलाई जा रही है, उनको जेल में भरा जा रहा है। और वो क्या कह रहे हैं? सिर्फ ये कह रहे हैं कि हमारी मेहनत का फल हमें मिलना चाहिए।
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடியகாலம் பிறக்கும்ல.
அட ஆமாங்க, அதையும் தான் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்தப்படும் அவர் சொல்லியிருக்காரு.
कि इंडिया की सरकार आएगी तो हम एमएसपी की गारंटी हिंदुस्तान के किसानों को देंगे। जो स्वामीनाथन रिपोर्ट में लिखा है वो हम पूरा करके आपको दे देंगे।
தேர்தலுக்காக பல கோடி ரூபாயை செலவு பண்ணுது மத்திய பாஜக. தங்களுடைய கட்சி விளம்பரத்துக்காகவும் ஆட்சி விளம்பரத்துக்காகவும் அவங்க செலவு பண்ற காசை வச்சு எவ்வளோ நல்லது பண்ணலாம் தெரியுமா?
தேர்தல் பத்திரங்கள் மூலமா 55% வருமானம் பாஜகவுக்கு கிடைச்சிருக்காமே. பெரிய நிறுவனங்களுக்கும் பெரிய முதலாளிகளுக்கும் ஆதரவா பாஜக அரசாங்கம் இருக்கிறதாலதான் இவ்வளவு வருமானம் கிடைச்சிருக்கு.
கரெக்டா சொல்றடி செல்லம். நாடு முழுவதும் விற்பனையான மொத்த தேர்தல் பத்திரங்களில் 55% பாஜகவுக்கு சென்றுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளன. ரூபாய் 12,008 கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் விற்ற நிலையில் 55%, அதாவது ரூபாய் 6,564 கோடி பாஜகவுக்கு கிடைத்துள்ளது. 2022-23 ஆண்டில் மட்டும் ரூபாய் 2,800 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் விற்பனை மூலம் ரூபாய் 1,294 கோடி ரூபாய் பாஜகவுக்கு கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு.
இந்த மாதிரி நிலைமையில தான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்கு, பாத்தீங்களா?
அடடே சின்ன பொண்ணு, உனக்கும் அப்டேட் நியூஸ் தெரிஞ்சிருக்கே.
ஏங்க, தேர்தல் பத்திர விற்பனையை பத்தி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கு?
மத்திய பாஜக அரசு அறிமுகப்படுத்திய தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தால் நாட்டில் கருப்பு பணம் ஒழியாது, மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகிறது. தேர்தல் பத்திரம் என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. தேர்தல் பத்திரங்களுக்காக கம்பெனி சட்டங்களில் திருத்தம் கொண்டு வந்தது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்ச் மிக கடுமையா பேசியிருக்கு.
சார், எனக்கு ஒரு டவுட்டு, தேர்தல் பத்திரம்னா என்ன?
2018ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதியிட்ட தேர்தல் பத்திர திட்டத்தின்படி தேர்தல் பத்திரங்களை இந்திய குடிமகனாக இருக்கும் நபர் அல்லது இந்தியாவில் இணைக்கப்பட்ட அல்லது நிறுவப்பட்ட ஒரு நபர் வாங்கலாம். ஒரு நபர் தனியாகவோ அல்லது பிற நபர்களுடன் கூட்டாகவோ தேர்தல் பத்திரங்களை வாங்க முடியும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 29A கீழ் பதிவு செய்யப்பட்ட கடந்த பொது தேர்தலில் மக்களவைக்கோ அல்லது சட்டமன்றத்திற்கோ மாநிலத்தின் மொத்த வாக்குகளில் 1% குறையாத வாக்குகளை பெற்ற அரசியல் கட்சிகள் மட்டுமே தேர்தல் பத்திரங்களை பெற தகுதி உடையதாகும். தேர்தல் பத்திரங்கள் அங்கீகரிக்கப்பட்ட வங்கியில் உள்ள வங்கி கணக்கு மூலம் மட்டுமே தகுதியான அரசியல் கட்சியால் பணமாக்க முடியும்.
இந்த தேர்தல் பத்திரம் பத்தி ஏற்கனவே பல சர்ச்சைகள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த தீர்ப்பு வந்ததால யாருக்கு பாதிப்பு?
அப்படின்னா பாஜகவுக்கு பயங்கர பாதிப்பு. நடக்க போற மக்களவை தேர்தல்ல நிறைய வசூல் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க, பாவம்.
ஆமா சின்ன பொண்ணு, ஆனா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத ரொம்ப கவனமா பார்க்கணும். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான பெஞ்ச் அளித்த தீர்ப்புல தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, தேர்தல் பத்திரங்கள் திட்டங்கள் செல்லாது, தேர்தல் பத்திரங்கள் வாக்காளர்களது உரிமையை பறிக்கிறது, தேர்தல் பத்திரங்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகிறது, தேர்தல் பத்திரங்கள் திட்டமானது தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு எதிரானது, தேர்தல் பத்திரங்கள் திட்டம் மட்டுமே கருப்பு பணத்தை ஒழிக்க உதவாது அப்படின்னு காட்டமா தெரிவிச்சிருக்கு. இது மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு.
One big company is giving thousands of crores to a particular political party. Are you giving in exchange mines, airport, ports? Are you bringing black laws like the farmers' laws?
குறுக்கு வழி அரசியலை ஃபாலோ பண்றது பாஜகவுக்கு கை வந்த கலை. அப்படிதான் அண்ணாமலைய பாஜகவுக்கு நேரடி தலைவராகவும் RN ரவிய ஆளுநரா ரகசிய ஏஜென்ட்டாவும் அனுப்பி வச்சிருக்கு.
ஆளுநர் நடந்துக்கிற விதம் தான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சந்தி சிரிக்குதே.
ஆளுநர் இப்படி வெளிப்படையா ஒரு மாநில அரசாங்கத்தை எதிர்க்கிறது வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் சட்டப்பேரவையிலேயே அவருக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு.
ஆமா சார், முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையிலேயே ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா சின்ன பொண்ணு, அமைச்சரவை தயாரித்து கொடுக்கும் உரையை படிக்க வேண்டியதுதான் ஆளுநரோட கடமை அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் ஆளுநர் தன்னோட அரசியல் நடவடிக்கைக்கு இந்த பேரவையும் பயன்படுத்திட்டாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி நடந்துகிட்டாருன்னு சொல்லியிருக்காரு.
அரசின் கொள்கை அறிக்கையாக அமைச்சரவை தயாரித்து தருவதை அப்படியே இந்த மன்றத்தில் வாசிக்க வேண்டியது ஆளுநரின் கடமை. ஆனால் ஆளுநர் அவர்கள் தனது அரசியல் நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகவே இம்மாமன்றத்தையும் பயன்படுத்திக் கொண்டாரோ என்று கருதும் வகையில் நடந்து கொண்டார்.
மாநில உரிமைகளை நிலைநாட்ட எதிர்கட்சிகள் துணை நிற்க வேணாமா?
கண்டிப்பாங்க. இது அரசுக்கும் ஆளுநருக்கும் நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்ல, மக்களோட உரிமையையும் அதிகாரத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுல எதிர்கட்சிகள்லாம் கூட சேர்ந்து குரல் கொடுக்கணும்.
அட அதேதாம்மா, முதலமைச்சரும் இன்னைக்கு சட்டப்பேரவையில் பேசியிருக்காரு, நீயே பாரு.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் எங்களோடு இணைந்து ஒன்றிய அரசிடம் நிதி பெற குரல் கொடுக்க வேண்டும் என தங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாங்க, வரலாற்று சிறப்புமிக்க சட்டப்பேரவையை அவமானப்படுத்தியிருக்காரு ஆளுநர். இதுல கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாரும் கண்டிக்கணும்.
கண்டிப்பா சிறு பிள்ளை விளையாட்டுக்கு அஞ்ச மாட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட வளர்ச்சி 8.19% இருக்குன்னு சொன்ன முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு சாதனைகளையும் பட்டியலிட்டு பேசியிருக்கிறாரு.
பாசிசத்தை, எதேச்ச அதிகாரத்தை இந்தியாவில் நெஞ்சுயர்த்தி எதிர்கொண்டு இருக்கும் நாம் இதுபோன்று சிறுபிள்ளை விளையாட்டு செயல்களை பார்த்து பயந்து விட மாட்டோம். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி 7.24 விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது 8.19 விழுக்காடாக உயர்ந்துள்ளது.
ஆமா சின்ன பொண்ணு, முக்கியமா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் போன்ற பல சாதனைகளை பட்டியலிட்டிருக்காரு.
இதுல நம்ம அண்ணாமலைஜி பாஜக தான் ஊழலை ஒழிக்க வந்த புனித கட்சின்னு பேசிட்டு திரியிறாரு. ஒரு பக்கம் தேர்தல் பத்திரங்கள் மூலமா வசூல் வேட்டை, இன்னொரு பக்கம் சிஏஜி அறிக்கை ஊழல் குற்றச்சாட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி தங்களுடைய கட்சியில சேராதவங்களுக்கும் தங்களோட கட்சியை எதிர்க்கிறவங்களுக்கும் அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவற்றை ஏவி விட்டு ஒரு அராஜகத்தை நடத்திக்கிட்டு இருக்கு பாஜக.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக வசூலிச்ச பணத்தை பறிமுதல் செய்யணும்னு கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, RahulGandhi அவர்களும் முக்கியமான கருத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. லஞ்சம் மற்றும் கமிஷன் வாங்குவதற்கான வழிமுறையாக தேர்தல் பத்திரங்களை பாஜக பயன்படுத்தியது அப்படின்னு அவர் குற்றம் சுமத்தியிருக்காரு.
இந்த 10 வருஷத்துல பாஜக அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. மிஞ்சி போனா ராமர் கோவில் கட்டணும்னு சொல்லுவாங்க. மக்கள் கிட்ட தானே தேர்தல் நேரத்துல வந்தாகணும், அப்ப அவங்க பதில் சொல்லுவாங்க.
10 ஆண்டு கால பாஜகவோட ஆட்சி பத்தி மக்கள் கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
சாதனை எல்லாத்தையும் விற்றா தான் சாதனை நான் நினைக்கிறேன். ஏர்போர்ட்டு இந்தியாவுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃப்ளைட்டு இல்லாமல் ஒரு ஏர்போர்ட்டு இல்லாமல் வச்சிருக்கிறது வந்து இந்தியாவில் மட்டும்தான். இருக்கிற எல்லா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் வந்து ப்ரைவேட்டுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு டைம் எல்லாமே ப்ரைவேட் கையில் போனதுக்கப்புறம் எப்பயும் போல் ரேட் ஏறும், வைக்கிறதா வந்து ரேட்டுன்னு வரும். ஸோ லோ காஸ்ட் பீப்புளெலாம் வந்துட்டு அந்த ஃபீஸ்லாம் போக முடியாது. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் இருக்க போய் தான் நம்ம நிறையா இது வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
10 ஆண்டு கால சாதனை பார்த்தீங்கன்னா அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியது தான் அவங்களோட சாதனை. மற்றபடி வேறு எந்த ஒரு சாதனையும் பண்ணலை அவங்க.
ஒரு சாதனை கூட நூலளவு சாதனை இவரால் மக்களுக்கு வேதனை தான். இந்த பிரதமரால் மக்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. ஆதார கார்டு, அந்த கார்டு, ரூபா செல்லாது, பேங்க்கு மோசடி எல்லாமே மத்திய அரசால் அவ்வளவு குறைபாடுகள். மத்திய அரசு சரியில்லை, ஒரு நூலளவு கூட சரி கிடையாது.
10 ஆண்டு கால சாதனை ராமர் கோயில் கட்டினது தான் சாதனை. மற்றபடி மக்கள் சௌகரியங்கள் கட்டின மாதிரி ஒன்று செஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியல.
மக்கள் பாஜக மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இவ்வளவுதான். ஒரு பக்கம் விவசாயிகள் போராடுறாங்க, இன்னொரு பக்கம் ஏழைகள் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா சார், விவசாயிகள் போராட்டத்துல அடுத்த கட்டமா இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டத்திலையும் குதிச்சிருக்காங்க, பாத்தீங்களா?
பாஜக என்னமோ ரொம்ப தந்திரமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தோட தேர்தல் பத்திரம் பத்தின தீர்ப்பு போன்ற எதையுமே பாஜக எதிர்பார்த்திருக்காது. இன்னும் பாஜக எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்க போகுது.
கரெக்டா சொன்னடி செல்லக்குட்டி. ஆமா, இந்த பொண்ணுக்கு அப்புறம் நம்மளை கூப்பிடுறதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது?
சார், அதான் வேலைக்கு ஆளை செலக்ட் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு உங்களை கூப்பிட போறாங்க?
என்னது, ஆளை செலக்ட் பண்ணிட்டாங்களா? யார செலக்ட் பண்ணாங்க?
என்னதாங்க செலக்ட் பண்ணிருக்காங்க?
ஏமா, அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல இருந்து கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னியே, அப்புறம் எப்படி நீ செலக்ட் ஆன?
அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல இருந்து தாங்க கேள்வி கேட்டாங்க. ஆனா கேட்டவங்களே அவுட் ஆகுற மாதிரி நான் ஒரு சிரிப்பு சிரிச்சேன் பாருங்க.
அவுட் ஆக்குற மாதிரி சிரிச்சியா? நான் கூட தான் சிரிப்பேன்.
ஏங்க, அவ ஆளை மயக்கிற மாதிரி சிரிச்சிருக்கா, அதுல அவுட் ஆகிட்டாரு அந்த மேனேஜர். நீங்க சிரிச்சீங்கன்னா அவரே அவுட் ஆகி மேலோகத்துக்கே போயிருவாரு.
என்னடா இது, ஏன் சிரிப்புக்கு வந்த சோதனை? நம்ம நிலைமையும் நம்ம நாட்டோட நிலைமை மாதிரி தான் இருக்கு செல்லக்குட்டி. Adhagappattathu Magajanangalay.